Hi hello welcome to you my YouTube channel. நாங்கள் இன்றைக்கி பருப்பு கீரை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஃபஸ்ட்டுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. அண்ட் அதில் ரெண்டு பச்சை மிளகா அண்ட் அதோட தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு பிறகு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நாலஞ்சு மிளகு ஆட் பண்ணுங்கள். அண்ட் அதோட கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் டூ கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அதுக்கு பிறகு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி வெந்து வந்ததுக்கு பிறகு நாங்கள் இப்போ ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சிக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்லா பருப்பு வேகணும். நல்லா வெந்ததுக்கு பிறகு ஆட் பண்ணிக்கோங்க கீரை. அண்ட் கீரை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே அப்படி மூடாமல் திறந்து வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கீரை ஆட் பண்ணிவிட்டு திறந்து வச்சே அது நல்லா வேக வச்சுக்கோங்க. மூட வேணாம், மூடினா அந்த க்ரீன் கலர் போகும். அண்ட் அதுக்கு பிறகு தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணி அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு அண்ட் அதோட ட்ரை ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எங்களோட பருப்பில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எங்களோட பருப்பு கீரை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.